அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2வினுடைய வழக்கு என்ன நிலைமையில் உள்ளது, இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்குறது தான். நம்ம இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். ஏன்னா அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள அந்த வழக்கினுடைய ஹியரிங்கானது கடந்த வாரம் 8ஆம் தேதி விசாரணைக்கு வரும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த வழக்கு அன்னைக்கு ஹியரிங்க்கு வரவே இல்லை. அது அடுத்து 18ஆம் தேதி அந்த வழக்கை வந்து தள்ளி வச்சிட்டாங்க. ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்து அன்னைக்கு அந்த வழக்கு ரீச் ஆகாமல் அடுத்த டேட் சொல்கிறது ஒரு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது வந்து ஜூலை 8ன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த வழக்கு வராமையே ஜூலை 18க்கு இந்த வழக்கை மாற்றி வச்சிட்டாங்க. அது ஏன்னு தெரியலை ஃபஸ்ட்டு. Then second என்ன அப்படின்னா, அதற்கு முன்பு நடந்த இந்த ஹியரிங்கின் போது டெல்லி சுப்ரீம் கோர்ட் கேட்டிருந்த டீட்டெயில்ஸை கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டான மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அதை அவங்களுக்கு அனுப்பிச்சாங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. அது என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் அந்த ப்ரீவியஸாக சொன்ன வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஸோ டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து அடுத்த வாரம் 18ஆம் தேதி விசாரணைக்கு வருது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் மட்டும் கன்ஃபார்ம்டு. ஆனால் ப்ரீவியஸாக அவங்க கேட்ட அந்த விவரங்களை மோட்டார் வெஹிக்கிள்ஸ் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து டெல்லி கோர்ட்டுக்கு அனுப்பிச்சாங்களா அப்படின்னு தெரியலை. ஸோ இது வந்து ஏற்கனவே ப்ரீவியஸாக உள்ள டெல்லி கோர்ட்டில் உள்ள வழக்கினுடைய கரண்ட் அப்டேட்டு தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம அடுத்து ஒரு வழக்கு வந்து இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் மேலே ஒன்று பதியுது. அது என்ன பதிகிறாங்க அப்படின்னா, ப்ரீவியஸாக சென்னை ஹைகோர்ட்டில் மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து வெளியிடுறாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம அதை நம்ம வீடியோ போட்டிருக்கோம் டீட்டெயில்டாக. அதில் வந்து அந்த தீர்ப்பில் என்ன அவர் சொல்லியிருந்தார் அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி இந்த மாதிரி இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய 2018 கால்ஃபர் பண்ணி 2024 வரைக்கும் இந்த வழக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால இது மேற்கொண்டும் கேஸ் வந்து தள்ளி போகக்கூடாது. இந்த வழக்கில் உள்ள எல்லா இது ப்ராப்ளங்களையும் சால்வ் பண்ணணும்னா டிஎன்பிஎஸ்சி ஒரு நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி இந்த வழக்கினுடைய எல்லா பிரச்சனைகளையும் முடித்து 12 வாரத்துக்குள்ளே அடுத்த கட்ட ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஜட்ஜ்மெண்ட்டில். அந்த ஜட்ஜ்மெண்ட்டு வெளியாகி 12 வாரம் கடந்தும் கூட இன்னும் டிஎன்பிஎஸ்சி எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கவே இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீதிமன்றத்தை தீர்ப்பை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து பின்பற்றலை அப்படின்னு சொல்லி அந்த டிஎன்பிஎஸ்சி மேலே கண்டெம்ட் ஃபைல் பண்ணி ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க சென்னை ஹைகோர்ட்டில். ஸோ அந்த சென்னை ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ண அந்த கேஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது டீட்டெயில். ஸோ கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. என்னைக்கு இந்த கேஸ் பதிவாச்சுன்னா 11/7 இந்த கேஸு பதிவாயிருக்கு. இந்த வழக்கு வந்து எப்போ விசாரணைக்கு வரும்னு தெரியாது. இப்போ 12 வாரங்களுக்குள்ளே இந்த மோட்டர் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் பற்றி ரிசல்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி வெளிவிடணும், கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன அந்த நீதிமன்ற தீர்ப்பை டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி மேலே என்ன பண்ணியிருக்காங்க, கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இது 11/7 பதிவாயிடுச்சு. இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட ஹியரிங் எப்போ வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டு. ஒன்று வந்து டெல்லி கோர்ட்டில் உள்ள வழக்கு வந்து ஜூலை 18 வருது. ஸோ அந்த 18 அன்னைக்கு வரக்கூடிய அந்த வழக்கு என்ன ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அது ஒன்று இருக்குது. இல்லை இந்த கண்டெம்ட் ஃபைல் பண்ணது இந்த 12ஆம் தேதிக்கு முன்னாலேயே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துருச்சு அப்படின்னா இவங்க சொல்கிற அந்த வழக்கினுடைய இதானது டெல்லி ஹைகோர்ட்டினுடைய, அதாவது டெல்லி சுப்ரீம் கோர்ட்டினுடைய இதை வழக்கை வந்து பாதிக்குமா அப்படின்னு நமக்கு தெரியலை. ஸோ ரெண்டு வழக்கு இருக்குது இப்போ ஃபைனலாக. ஸோ இந்த கண்டெம்ட் பெட்டிஷனுடைய ஹியரிங் வந்து ஜூலை 18க்கு முன்னாலே வந்துருச்சு அப்படின்னா அது வந்து டெல்லி கோர்ட்டில் உள்ள வழக்கோட தன்மையை பாதிக்குமா, இல்லை டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் 18ஆம் தேதி ஒரு இதாக சொல்லுவாங்களே ஹியரிங்கில் வருது, அப்போ அவங்க சொல்லக்கூடிய முடிவானது இந்த கண்டெம்ட் பெட்டிஷனுடைய இதை பாதிக்குமா அப்படின்னு நமக்கு தெரியலை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறக்கூடியவங்க நீங்கள் இப்போ இந்த எந்த வழக்கினுடைய தீர்ப்புனால எது பாதிக்கும், எது முதல்ல வந்தால் எந்த வழக்கினுடைய இதை வந்து இது வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கமெண்ட்டில் கொஞ்சம் பதிவிடுங்க. இதுதான் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2 உடைய கேஸினுடைய கரண்ட் அப்டேட்.
ஸோ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ப்ரீவியஸாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன போட்டிருக்காங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ள அந்த இதை வந்து டிஎன்பிஎஸ்சியை இன்னும் முடிக்காமல் இருக்காங்க. அதுக்கு இடையில டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு எதுக்காக போச்சு, டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் அடுத்த கட்ட நடவடிக்கை ஜூலை 18 என்ன இருக்க போகுது அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாக போட்ட வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ கமெண்ட்டில் கேட்குறாங்க இல்லையா, மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் பற்றி என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு, இதுதான் வந்து அந்த டீட்டெயில். ஸோ உங்களுடைய நான் சொன்னதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. 18ஆம் தேதி வரக்கூடிய டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஹியரிங் வருது. அதுக்கு முன்னாலேயே இந்த சென்னை ஹைகோர்ட்டோடைய கண்டெம்ட் பெட்டிஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த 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 ரிப்போர்ட் வந்து டெல்லி ஹைகோர்ட் இதை பாதிக்குமா? அப்படி இல்லை அப்படின்னா 18ஆம் தேதி டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து வெளியான ரிப்போர்ட்டோ ஜட்ஜ்மெண்ட்டோ இல்லை ரிசல்ட்டோ ஏதோ ஒன்று இந்த சென்னை ஹைகோர்ட்டில் வெளியாகக்கூடிய இந்த கண்டெம்ட் பெட்டிஷனை வந்து பாதிக்குமா? எது மொதல் வந்தால் எதை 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 அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது பெஸ்ட்டுன்னு, எது சிறந்தது அப்படின்னு நம்ம அதை டச் பண்ணலாம். அடுத்த கட்ட அஃபிஷியல் மேட்ரு வரும்போது நான் வந்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். Thank you. இதுதான் நம்மளுடைய சென்னை ஹைகோர்ட்டில் அந்த கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டாங்க இல்லையா, அதனுடைய ப்ரேயர். அது என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். To punish the respondent for wilful disobedience of the order dated 22/12/2023 in writ appeal number 550 of 2023. So அந்த வழக்கினுடைய ரெஸ்பாண்டை வந்து இவங்க வந்து டிஸ்ஒபீடியன்ஸ் பண்ணனால தான் இந்த கண்டெம்ட் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய இதுதான் இது. ஸோ எல்லாமே நம்ம வந்து ஒரு வீடியோ போடுறோம்னா அது டீட்டெயிலாக தான் இருக்கும், அஃபிஷியலாக தான் இருக்கும். எது பொதுவானதோ நம்ம அதைத்தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். பாருங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த முக்கியமான பாயிண்ட்டையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை அடுத்து எல்லாருக்கும் சொல்லுவோம், ஷேர் பண்ணுவோம். Thank you.